ஒரு கிராமத்துல கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த கணவனுக்கு அந்த மனைவிய சுத்தமாவே பிடிக்காது. ஆனா அவ ரொம்ப பாசம் வச்சிருப்பா. எங்க எங்க இங்க எங்க வந்து தனியா உட்காந்துருக்கீங்க? சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
உங்கூட பேச பிடிக்காம தான் நான் இங்கே வந்து உக்காந்துருக்கேன். இங்கேயும் வந்து என்னை தொல்லை பண்ண வந்துட்டியா?
ஏங்க அப்படி சொல்றீங்க? உங்களை நான் என்னங்க தொல்லை பண்ணேன்? நான் எப்பவும் உங்க கூடயே பக்கத்துலேயே நான் இந்த மாதிரியே பேசிட்டு இருக்கணும் தாங்க எனக்கு ஆசை. நீங்க என்னதான் என்னை திட்டுனாலும் உங்களுக்கு என் மேல ரொம்ப பாசம் இருக்குன்னு எனக்கு தெரியுங்க.
எது உன் மேல பாசமா? உன் மேல பாசம் வைக்க நான் என்ன பைத்தியமா என்ன? உன் தொல்லை வர வர ரொம்ப தாங்கவே முடியல, அதான் இங்கே வந்து உக்காந்தேன்.
அவருக்கு வர வர நம்ம மேல ரொம்ப கோவம் வருது. எப்படியாச்சும் இன்னைக்கு அவருக்கு பிடிச்ச சாப்பாடை சமைச்சு அவரை சிரிக்க வைக்கணும். நல்லா செஞ்சு அசத்திடலாம் இன்னைக்கு. அவன் மனைவி அவனுக்காக ஆசை ஆசையா சமைச்சுக்கிட்டு இருந்தா. எங்க எங்க எந்திரிங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், எந்திரிச்சு சாப்பிடுங்க.
உனக்கு என்ன பைத்தியம் எது பிடிச்சிருக்கா? தூங்கிட்டு இருந்தவங்களை எழுப்பி சாப்பாடு கொடுக்குற? வேலை செஞ்சு அலுப்புல வந்து படுத்திருக்கேன், வந்து தூக்கத்துலேருந்து களைச்சி விட்டியே.
ஏங்க உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சிருந்தேங்க, அதாங்க உங்களை எழுப்புனேன், மன்னிச்சிருங்க.
பேசாம இந்த இடத்த விட்டு போ.
கோச்சிட்டு வெளியே போயிட்டான். ஒரு நாள் அவன் வேற ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துட்டான்.
இந்த பாரு, உன் தொல்லை இனிமேல் எனக்கு இல்லை. இனிமேல் இவ தான் என்னோட மனைவி. உன்னைய நான் இப்பவே கை கழுவி விடுறேன். உன் கூட வாழ எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஏங்க ஏங்க இப்படிலாம் சொல்றீங்க? உங்களை நான் நல்லா தானங்க பாத்துக்கிறேன். என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. எனக்கு நீங்க மட்டும்தானங்க இருக்கிறீங்க. உங்களை நம்பி தானே நான் வந்தேன். என்னை விட்டு போகாதீங்க.
என்ன தைரியம் அவளை அடிப்ப?
நீங்க வாங்க, இங்க இருந்தா இவ நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. நம்ம ரெண்டு பேரும் போலாம். ஏங்க நில்லுங்க. அவ கெஞ்ச கெஞ்ச அவன் அந்த பொண்ணை கூட்டிட்டு கிளம்பிட்டான். நான் எனக்கு இருந்ததே அவர் மட்டும்தான். அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு நான் என்ன பண்ணுவேன்? இதுதான் நம்ம வீடு, வாங்க உள்ள போலாம். இப்ப அம்மா வந்துருவாங்க, இருங்க பேசலாம் சரியா? அம்மா நான் சொன்னேல, இவர்தான் நான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்தா தம்பி, என் பொண்ணு வசதியான வீட்டில் வாழ்ந்தவ. அவளுக்கு எல்லாமே வசதியாக தான் நீ செஞ்சு தரணும், புரியுதா? அவளை எந்த வேலையும் நீ வாங்கக்கூடாது. நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும். முக்கியமாக நீ இந்த வீட்டிலே தான் இருக்கணும். வீட்டோட மாப்பிள்ளையாக தான் இருக்கணும். இங்கே அவள் என்ன சொன்னாலும் நீ செய்யணும், சரியா? என் பொண்ணோட சந்தோஷம்தான் என் சந்தோஷம்ன்ட்டு இருக்கேன். அவளை ஏதாவது காயப்படுத்தின எனக்கு கெட்ட கோபம் வந்துடும் தம்பி.
ஒரு வாரம் அவங்க வீட்டில் இருந்த வரைக்கும் நல்லா தான் அவனை பார்த்துக்கிட்டாங்க. போக போக தான் தெரிஞ்சது அவங்களோட சுயரூபம். இந்தா தம்பி, இன்னைக்கு சமைக்கணும். இன்னைக்கு நீயே சமைச்சிரு என்ன? நான் நிறைய ஐட்டம் சொல்கிறேன், அதெல்லாம் சமைச்சு டைனிங் டேபிளில் எடுத்து வை. நான் வர்றதுக்குள்ள சரியா? அவள் வந்தா பசிக்குதுன்னு கத்துவா.
சரிங்கம்மா.
தம்பி, என்னப்பா அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க? வந்து எடுத்து வை எல்லாத்துக்கும். பரிமாற மாட்டியா? சமைச்சு வைக்கிறது தான் உன் வேலையா? அவனும் போய் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருந்தான். அம்மா, என்ன சாப்பாடுமா இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க? நல்லாவே இல்லைம்மா. இந்த சாப்பாடை துளி கூட வாயிலேயே வைக்க முடியல. எனக்கு இந்த சாப்பாடே வேணாம், போங்க தூக்கி போடுங்க. இந்தா தம்பி, சாப்பாடை தான் கெடுத்து புட்ட. இப்போ எனக்கு கால் வலிக்குது, காலை வந்து கொஞ்ச நேரம் அமுக்கி விடுவா. அவனும் காலெல்லாம் அமுக்கி விட்டு அடிமைத்தனமா இருந்தான். அப்படியே நீ சும்மா தானே இருக்க, இதுக்கு மேலே போய் அந்த பாத்ரூமை கழுவி வச்சிரு. பாத்ரூம் கழுவுற பையன் இன்னைக்கு வரல, சரியா? அவனை ரொம்ப கீழ்த்தனமா நடத்துனாங்க. அவனுக்கு அது சுத்தமாவே பிடிக்கவே இல்லை. ஆமா, அப்படியே என்னோட துணியும் இருக்குது, அதை துவைச்சு போட்டுருங்க சரியா?
நிறுத்துங்க. உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சு தரேன். நான் ஒன்றும் வேலைக்காரன் இல்லை, சரியா? என்னால் இதுக்கு மேலே எந்த வேலையும் செய்ய முடியாது.
வேலை செய்ய முடியாதுன்னா வீட்டை விட்டு வெளியே போ. எங்க அம்மாவே திட்டுறீங்களா? நீங்க முதல் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க.
நீங்கள் சொன்னாலும் சொல்லினாலும் நான் அதை தான் பண்ண போகிறேன். இப்படி அடிமைத்தனமாக நடிச்சு நடத்துறீங்க.
கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டான். அழுதுகிட்டே அவன் மனைவிட்ட போனான்.
என்னை மன்னிச்சிருமா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். உன் பேச்சை கேட்காம நான் போயிட்டேனே.
என்னாச்சுங்க? எதுக்குங்க அழுகுறீங்க? அழுகாம சொல்லுங்க.
என்னை மன்னிச்சிருமா, உன் பாசத்தை புரியாம நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன். உன் காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னை ஏத்துக்கம்மா.
பரவாயில்லைங்க, நீங்க என்னை புரிஞ்சுட்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அது போதும், நீங்க வந்துட்டீங்கல்ல.
உன்னோட உண்மையான அன்பை மதிக்காம நான் தப்பான வழியில போயிட்டேன். இனிமேல் இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். என்னைய மன்னிச்சிருமா. எனக்கு பசிக்குதுமா.
இருங்கங்க, சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன். உண்மையான அன்பை என்னைக்குமே நிராகரிக்க கூடாது. அது திருப்பி கிடைக்காம கூட சில நேரம் போகலாம்.